ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கோம்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்றைக்கி எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான தூண்டில் மீன்கள். நம்ம டெய்லி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மீன்களுடைய விலைப்பட்டியலை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம எல்லாத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்றைக்கி விலைப்பட்டியலில் என்னென்ன மீன்கள்லாம் இருக்குதோ அந்த மீன்களுடைய காணொலி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸை கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணணும்னா நம்ம Beerich fish corner seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ சைஸு பெரிய நெய் மீனுங்க, தூண்டில் நெய் மீன், அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்கோம். அப்புறமா மஞ்சவால் நெடுவா, இதை ஊளின்னு சொல்லுவாங்க, தடியன்னு சொல்லுவாங்க, மஞ்சவால் தாங்க. நம்ம எப்போவுமே நெடுவால மஞ்சவால் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்புறமா மஞ்சப்பாறை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல சைஸு, அரை கிலோ சைஸு, நானூறு கிராம், அரை கிலோ, அறுநூறு கிராம் சைஸில் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். அதுக்கப்புறமா வெள்ளைப்பாறை, இந்த வெள்ளைப்பாறை ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸு, ரெண்டு பாறையுமே தூண்டில் பாறைங்கும் போது டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாகவும் அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். அப்புறமா கை கொழுவை, இதை பொன்னாருன்னு சொல்லுவாங்க, மாமியார் பாறைன்னு சொல்லுவாங்க. நல்ல சைஸில் இருக்குது. நான் அந்த அதனுடைய ஃப்ளெஷ்ஷை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்பாஞ்சாகவும் பஞ்சு மாதிரி இருக்கும். அப்புறம் மஞ்சவால் நெடுவாலேயே ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அந்த மாதிரிப்பட்ட சைஸில் முழு மீன் நம்ம கொடுத்துருக்கோம். நெடுவால முழு மீன் நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த மாதிரிப்பட்ட மீனில் முழு மீன் கொடுத்துருக்குறோம். அப்புறமா செய் மீன் அரை கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய செய் மீன் இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஏத்தங்குளிச்சாலை நல்லா பெரிய சைஸ் ஏத்தங்குளிச்சாலை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு. நம்ம கண்ணங்குளிச்சாலை மாதிரி இதுவும் ருசியான மீன்களில் ஒன்று. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நெய் மீன்லேயே முழு மீன் கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் கவுண்ட் தான் இருக்கும். நம்ம சைஸே அக்யூரேட்டாக சொல்லிடுவோம். அதே மாதிரி நெய் மீன் சூறை கிலோவுக்கு நாலு நிற்கக்கூடிய நெய் மீன் சூறை நவரை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான நவரை கிலோவுக்கு ஒரு ஏழு எட்டு தான் நிற்கும். அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா டைகர் ப்ரான்ஸ் வந்திருக்குங்க. கடல் இறால்லையே நல்லா எக்ஸ் டாப் நாட்ச் எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா டைகர் இறால் தான். அதுவும் per K G just fifteen count தான் நிற்கும். நம்ம உள்ளங்கை சைஸில் இருக்குது. சின்ன வரை எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சின்ன வரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா பாறைக்குட்டி கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கக்கூடிய பாறைக்குட்டி எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகையான கனவா கொடுத்துருக்குறோம். அதில் இது வந்து பெரிய சைஸு கனவா கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். நம்ம எப்போவுமே சைஸை அக்யூரேட்டாக கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அயலை கிலோவுக்கு நாலுலேருந்து ஆறு நிற்கக்கூடிய அயலை. ஃப்ளவர் இறால் நம்ம எப்போவுமே கடல் இறால் மட்டும்தாங்க எடுப்போம். அதில் ஃப்ளவர் இறால் நல்ல அருமையான இறால். அதுக்கப்புறமா கோவாஞ்சி கிலோவுக்கு பத்து பன்னெண்டு நிற்கக்கூடிய கோவாஞ்சி கரை கரை ஒளின்னு சொல்லுவாங்க. அப்புறமா கிழங்கு மீன், இதை நாக்கண்டன்னு சொல்லுவாங்க. கிழங்கு மீன் எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸு கிழங்கு மீன். சாலை நல்லா கரமடி சாலை, அதை தலைவால் இல்லாமல் க்ளீன் பண்ணி கேட்டால் கூட நாங்கள் க்ளீன் பண்ணி தருவோம். இன்றைக்கி ஆஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வகையான மீனில் ஒரு கிலோ வாங்கினாலும் அரை கிலோ கருணத்தளி இலவசங்க. நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருணத்தளி. அப்புறமா கனவா கிலோவுக்கு பத்து பன்னெண்டு நிற்கக்கூடிய கனவா. எப்போவுமே அந்த குவாலிட்டிக்கும் கிரேடுக்கும் தாங்க ரேட்டு வித்தியாசப்படும். அதனால தான் நம்ம சேல்ஸ் ரேட்டும் டிஃப்ரென்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறமா அயலையிலே சின்ன அயலை, கண்ணங்குளிச்சாலை, இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சு தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப ஆர்டர் பண்ணி வாங்கலாம். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.